இங்கே கோழி கழிவு ஆலை செயல்படுகிறது. நாம் அதை எதிர்த்து இந்த மக்களோடு போராட்டம் நடத்தினோம். நம்மை கைது செய்தார்கள், வழக்கு போட்டார்கள். ஆனால் இன்றைக்கு இரவு நேரத்திலே தூங்க கூட முடியவில்லை. என்ன நடைபெறுமோ என்று துர்நாற்றம் வீசுகிற வகையில இந்த கோழி கழிவு ஆலை இங்கே நடைபெறுகிறது. இதே புரட்சி தமிழையா எடப்பாடியார் தலைமையில் அம்மா ஆட்சி இருந்திருந்தால் முதலிலே அந்த ஆலைக்கு பூட்டு போட்டு விட்டுத்தான் இந்த மேடையிலே வந்து உதயகுமார் பேசுகிற ஒரு நிலைமை உருவாகிறது. ஆனாலும் இன்றும் அந்த போராட்டம் தொடர்கிறது. விரோதமாக அந்த ஆலை நடத்துகிறவர் கேரளாவை சேர்ந்தவர். அந்த ஆலை நடத்துகிறவராலே பாதிக்கப்படுகிறவர் நம் மண்ணின் மைந்தர்கள். கொஞ்சம் கூட ஒரு விசுவாசம் இல்லாமல், இந்த மக்கள் மீது அக்கறை இல்லாமல், எவனோ எங்கிருந்தோ வந்து இங்கே பிழைப்பதற்கு இந்த மக்கள் என்ன துன்பத்தை, துயரத்தை, துர்நாற்றத்தை சந்தித்தால் நமக்கு என்ன என்று இருக்கிற இந்த அரசுக்கு முடிவுரை எழுதுகிற காலம் வெகு விரைவிலே இல்லை என்பதை மட்டும் இந்த பேய்குளத்திலே முத்தாரம்மன் திருக்கோயிலில் இருந்து நான் உங்கள் புண்ணியத்திலே நான் அமைச்சராக இருந்தேன். சித்திரை திருவிழா கூட நடைபெறாமல் தடைபெற்றது. ஆனால் அன்றைக்கு முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவரிடத்திலே சொல்லி கல்லுப்பட்டியிலே ஏலூர் திருவிழா தடையில்லாமல் நடக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைத்து வந்து மக்கள் விருப்பத்திற்கு ஏற்ப திருவிழாக்களை நடத்திய அரசு எடப்பாடியார் தலைமையிலான அம்மாவுடைய அரசு. உங்கள் வீட்டு பிள்ளை இது RB Udhayakumar. ஆகவே அருமையண்ணன் கந்தன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், கண்ணன் அவரிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள், இந்த துர்நாற்றம் வீசுவது இப்போது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நாங்கள் இனியும் பொறுத்துக் கொள்ள மாட்டோம். இதை நான் எச்சரிக்கையாக சொல்லவில்லை, வேண்டுகோளாக சொல்லுகிறேன். இந்த அரசு இதில் அக்கறை செலுத்தி இது மக்கள் விருப்பத்திற்கு ஏற்ப முடிவெடுக்கவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை இந்த அரசு சந்திக்க வேண்டிய நிலைமை வரும் என்பதை எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது நீங்கள் வேண்டுகோளாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது கோரிக்கையாக எடுத்துக்கொண்டாலும் சரி. ஏனென்றால் இங்கே உளவுத்துறை இங்கே முகாமிட்டிருக்கிறார். நான் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கிற காரணத்தினாலே நான் செல்லுகிற இடங்கள் எல்லாம் இந்த அரசனுடைய பெருமைக்குரிய உளவுத்துறை அவர்கள் வருவார்கள். நான் என்ன கருத்து சொல்லுகிறேன் என்பதை அரசுக்கு கவனத்திலே கொண்டு செல்வார்கள். அந்த அடிப்படையிலே நான் சொல்லுகிறேன், மக்களுக்காகத்தான் திட்டங்களை தவிர திட்டங்களுக்காக மக்கள் அல்ல, மக்களுக்காகத்தான் அரசை தவிர இந்த அரசுக்காக மக்கள் அல்ல. இந்த நிகழ்விலே முன்னாள் ஊராட்சி மன்ற